திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருமூல தேவநாயனார் பற்றிய சிறப்பு தகவல்கள். எம்பெருமான் திருமூல தேவநாயனார் என்பவர் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். நந்திதேவரின் உபதேசத்தை பெற்ற சிவயோகி ஒருவர் சிவபுரத்தில் வாழ்ந்து வருகிறார். அங்கு இறைவனை இனிய தமிழில் தினமும் பாடி துதிப்பதை வழக்கமாக கொண்டவர். அவர் அட்டமா சித்தி பெற்றவர். அந்த சிவயோகியரை சிவபெருமான் தமக்காகவும் தம்மை வணங்கும் தமிழர்களின் வாழ்க்கை நெறிமுறைகளை நெறிப்படுத்தவும் தமிழில் அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்மறைகளை உள்ளடக்கிய பாடல்களை இயற்றி தமிழுக்கும் தமிழருக்கும் தொண்டு புரியும்படி இறைவன் பணிக்கிறார். சிவயோகியரும் சிவனது ஆணையை சிரமேற்கொண்டு அவ்வண்ணம் செய்தருள ஆயத்தமாகிறார். தமிழ் என்றதும் சிவயோகிக்கு சட்டென அகத்தியர் நினைவுக்கு வரவும் பொதியமலை நோக்கி பயணிக்கின்றார். திரு ஆவடுதுறையை அடைந்தார். அங்கு இறைவனை வணங்குகிறார். அத்திருத்தலத்தில் கடந்து செல்லும் போது காவிரி ஆற்றின் கரையில் பசுக்கூட்டம் ஒன்று அம்மா என கதறுவதை பார்க்கின்றார். அப்பசுக்களை மேய்க்கும் மூலன் என்பவன் இறந்து கிடக்கின்றார். சிவயோகியார் அப்பசுக்களின் துன்பத்தை போக்க எண்ணினார். தாம் பயின்ற சித்தியினால் அம்மூலன் என்பவரின் உடலில் தம் உயிரை புகுத்தினார். பசுக்கள் மகிழ்ந்தன. மாலையில் அப்பசுக்கூட்டங்களை கொண்டு போய் ஊரின் எல்லையில் விட்டுவிட்டு எல்லையிலேயே தங்கிவிட்டார். அவைகள் வழக்கம் போல் காரணமாக தம் வீடுகளுக்கு தாமாகவே சென்றன. திருமூலர் ஊரின் எல்லையில் ஓரிடத்தில் நின்றார். மூலனின் மனைவி தன் கணவன் இன்னும் வரவில்லையே என்று தேடிக்கொண்டு சென்றாள். தன் கணவன் போல நின்ற யோகியரை பார்த்தாள். தம் கணவருக்கு ஏதோ நேர்ந்துவிட்டது என்று எண்ணி அவரை தம் இல்லத்துக்கு அழைத்துச் செல்ல முயன்றாள். முடியவில்லை. அதனால் மனம் வருத்தம் கொண்ட அம்மை இல்லம் திரும்பினாள். அன்று இரவு கழிந்தது. மறுநாள் பொழுது புலர்ந்தது. அம்மை தனது கணவனின் நிலையை தம் உறவினரிடம் உரைத்தாள். அவர்கள் திருமூலரிடம் சென்றனர். அப்போது திருமூலர் யோகத்தில் இருக்க கண்டு அவரை மாற்ற இயலாது என்று மூலனின் மனைவியிடம் உரைத்தனர். அவள் பெரிதும் துன்பமடைந்தாள். யோகத்தினின்றும் எழுந்து யோகியர் தாம் மறைத்து வைத்திருந்த தமது உடலை தேடினார். தேடி பார்த்தார். அது கிடைக்கவில்லை. தம் யோக வன்மையால் இறைவரின் உள்ளத்தை உணர்ந்தார். சிவ ஆகம பொருளை திருமூலர் வாக்கால் செந்தமிழில் செப்புதல் வேண்டும் என்பது இறைவரின் திருவுள்ளம். அதனால் தம் உடல் இறைவனால் மறைக்கப்பட்டது என்பதை திருமூலர் உணர்ந்தார். திருமூலர் சாத்தனூரிலிருந்து சென்றபோது மூலரின் உறவினர் அவரை பின்தொடர்ந்தனர். அவர்களுக்கு அவர் உண்மையை உரைத்து தாம் மூலனின் மனைவியிடம் வாழ்வது முறையல்ல என்பதையும் தாம் தமிழுக்கும் சைவத்திற்கும் பணி செய்யவே இறையாசி பெற்று வந்ததை விளக்கமாக கூறி அங்கிருந்து கிளம்பினார்.
பின்னர் திருஆவடுதுறை திருத்தலத்தைச் அடைந்து இறைவனை வணங்கி கோயிலுக்கு மேற்கில் உள்ள அரச மரத்தின் கீழ் சிவயோகத்தில் மூழ்கியவாறு இருந்து 3000 ஆண்டுகளுக்கு 3000 திருப்பாடல்களை இயற்றினார். 12 திருமுறைகளில் திருமூலர் எழுதிய திருமந்திரம் 10ஆம் திருமுறையாகும். இது 3000 பாடல்களை கொண்டது. திருமூலர் நாயனார் குருபூசை ஐப்பசி மாதம் அசுவினி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.